நம்மளை படைச்ச கடவுள் நம்ம நல்லா இருக்கணுன்ற ஒரு காரணத்துக்காக ஒவ்வொரு சீசனுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது வெயில் காலமாக இருக்கலாம், மழை காலமாக இருக்கலாம், இல்லை எல்லா சீதோஷ நிலைக்கு நம்ம உடம்புக்கு ஒத்துக்கிற மாதிரி பல பழங்கள் கொடுத்துருக்காரு. இப்போ வெயில் காலம்னா அது மாம்பழம், அது மாதிரி ஒவ்வொரு சீசனுக்கு அது என்ன அந்த பழங்களோட தன்மை என்னன்னா, அந்த சீசனில் கிடைக்கக்கூடியது விலை ரொம்ப கம்மியாகவும் கிடைக்கும். அந்த சீசனில் கிடைக்கிற ஃப்ரூட்ஸை நம்ம சாப்பிடும் போது நம்ம உடல் ஆரோக்கியம் பாதுகாக்கப்படும், அது நம்ம உடம்புக்கும் நல்லது. அப்படிப்பட்ட டைமில் அந்த சீசன் ஃப்ரூட்ஸை எவ்வளோ கிடைக்குதோ வாங்கி சாப்பிட பழகிக்கணும். அது நம்ம உடலுக்கு எல்லா மினரல்ஸும் கொடுக்கும். இப்போது வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா தர்பூசணி பழம், மெலாம்பழம் இதெல்லாம் ஈஸியாக கிடைக்கும். அதுவும் குறிப்பாக சொல்கிறாங்க, நம்ம வாழக்கூடிய பகுதியிலேருந்து 25 கிலோமீட்டருக்குள்ளே கிடைக்கக்கூடிய எளிமையான பழங்கள் நம்ம உடம்பு சக்தியை வந்து ஈஸியாக கிரகிக்கும்னு சொல்கிறாங்க. இந்த தருணத்தில் நம்ம சீசன் ஃப்ரூட்ஸில் எவ்வளோ கிடைக்குதோ அதெல்லாம் வாங்கி நம்ம சாப்பிடுவோம், நம்ம ஆரோக்கியத்தை பாதுகாப்போம் தான் இந்த தருணத்தில் நான் உங்களுக்கு பதிவிட்டு சொல்லக்கூடிய ஒரு மெசேஜ். நன்றி, வணக்கம்.